குடு குடுன்னு அப்படியே அங்கங்கே ஓடும்போது பாருங்க, எங்கேயாவது கை காலில் அடிபட்டுரும், பிசைகிறோம், தசை பிடிமானம் ஆயிரும், ரத்த கட்டாயிரும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கு ஒரு நல்ல ப்ராடக்ட், அதாவது பாருங்க நண்பர்களே, ஒரு மசாஜ் கன். நம்ம தாத்தா பாட்டி இருப்பாங்க, நம்ம பேரண்ட்ஸ் இருப்பாங்க, நம்ம குழந்தைங்க இருப்பாங்க, ஸ்டூடெண்ட்ஸ் இருப்பாங்க. பாருங்க, நம்ம எங்கேயாவது குடு குடுன்னு அப்படியே அங்கங்கே ஓடும்போது பாருங்க, எங்கேயாவது கை காலில் அடிபட்டுரும், பிசைகிறோம், தசை பிடிமானம் ஆயிரும், ரத்த கட்டாயிரும். ஸோ இந்த மாதிரி இடத்துல நம்ம ஏதாவது அந்த காயத்திரிமேனி அந்த தைலம் போட்டு தடவுறது, இல்லை அதுக்கப்புறம் வெந்நீர் போட்டு ஒத்தடம் போடுறது, இந்த மாதிரிலாம் நம்ம நிறைய விஷயங்கள் பார்த்துட்டே இருப்போம். பாருங்க நண்பர்களே, இப்போ இந்த மசாஜ் கன்று இருக்கு பார்த்தீங்களா, இது உங்களுக்கு எல்லாத்தையுமே சோழியை முடிச்சிடும். ஸோ நண்பர்களே பாருங்க, இதனுடைய தேவை பாருங்க, உங்களுக்கு கண்டிப்பான முறையில் ஒவ்வொரு வீட்டுக்கும் தேவையான ஒன்று. ஏன்னா எல்லோரும் ஒரு ஜாயிண்ட் ஃபேமிலியாக இருப்பாங்க, இல்லை தனியாக இருந்தால் கூட அப்பா அம்மா குழந்தைங்க இவங்க எல்லாருமே பாருங்க, ஏதாவது சில இடத்துல பார்த்தீங்கன்னா அங்கங்கே அடிபட்டுரும். ஸோ அந்த மாதிரி இடத்துல பாருங்க, இதை நீங்கள் சூப்பராக பயன்படுத்திக்கலாம். பாருங்க நண்பர்களே, இது ஒரு C type power supply. C type அப்படிங்கும்போது உங்கள் ஃபோனுடைய அடாப்டரில் நீங்கள் நீங்கள் பிளக்இன் பண்ணி நீங்கள் சார்ஜ் பண்ணிக்கலாம். சி டைப் அப்படிங்கும்போது எளிதில் ஃபால்ட்டே வராது. ஸோ நீங்கள் எப்படியும் பிளக்இன் பண்ணிக்கலாம், நீங்கள் எப்படியும் பிளக்இன் பண்ணிக்கலாம். கண்ணை மூடிட்டு நீங்கள் பிளக்இன் பண்ணி சார்ஜ் பண்ணிக்கலாம். ஸோ உங்களுக்கு ஃபால்ட் எளிதில் வராது. அதுக்கப்புறம் பாருங்க, இதில் ஒரு நாலு டைப் ஆஃப் அடாப்டர் கொடுத்துட்றாங்க. பாருங்க, இது ஒரு பால் மாதிரி இருக்குது. இந்த பால் மாதிரி இருக்கிற இடத்துல நீங்கள் கழுத்து பகுதி, இது பாருங்க, நீங்கள் ஷோல்டர், அந்த மாதிரி இடத்தெல்லாம் சூப்பராக பயன்படுத்தலாம். இதில் ஸ்பீடு அட்ஜஸ்ட்மெண்ட் இருக்குது. உங்களுக்கு ஸ்லோவாக நீங்கள் அந்த இடத்துல அப்ளை பண்ணணும். நீங்கள் அப்ளை பண்ணுறது ரொம்ப ஹார்டாக இல்லாமல் ரொம்ப ஸ்மூத்தாக இருக்குது. சில நேரம் பார்த்தீங்கன்னா ரொம்ப பெயின் இருக்கும். அந்த இடத்துல நம்ம வந்து ஸ்ட்ரைட்டாக எடுத்த உடனே நம்ம வந்து ஹை ஸ்பீடில் வச்சோம்னா ரொம்ப பெயினாக இருக்கும். ஸோ அதனால பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல நீங்கள் ஸ்பீடை வந்து நீங்கள் ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் ஸ்பீடில் வச்சுக்கலாம். அடுத்து ஃபிஃப்டி, அடுத்து செவன்ட்டி ஃபைவ், அடுத்து ஹண்ட்ரட். ஸோ அந்த மாதிரி உங்களுக்கு தேவை எந்த மாதிரி இருக்கோ அந்த மாதிரி இடத்துல அந்த மாதிரி ஸ்பீட் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் பாருங்க, இந்த மாதிரி ஒரு பால் டைப் கொடுத்துருக்காங்க. இது ஸ்மூத்தாக நீங்கள் பண்ண எங்கே நீங்கள் அப்ளை பண்ணணுமோ அந்த மாதிரி இடத்துல. அதுக்கப்புறம் பாருங்க, உங்களுடைய கால் பகுதி பாருங்க, பாதம். அந்த பாதத்தில் பாருங்க, உங்களுக்கு இந்த மாதிரி நீங்கள் அப்ளை பண்ணும்போது உங்களுக்கு ரத்த ஓட்டத்தை வந்து நல்லா சமன் பண்ணி தரும். அதுக்கு ஒரு சூப்பராக ஒரு அடாப்டர் கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் பாருங்க, இந்த மாதிரி இன்னும் அடிஷனலாக ரெண்டு அடாப்டர் கொடுத்துருக்காங்க. நீங்கள் அப்படியே ரிமூவ் பண்ணிட்டு உங்களுக்கு தேவையான இடத்துக்கு தகுந்த மாதிரி இந்த அடாப்டர் நீங்கள் நீங்கள் பிளக் பிளக்இன் பண்ணி நீங்கள் அப்ளை பண்ணும்போது சூப்பராக பயன்படுத்திக்கலாம். ஸோ நண்பர்களே, நீங்கள் கண்டினியூஸாக யூஸ் பண்ணும்போது more than half an hour support பண்ணும். ஸோ பாருங்க, அதுக்கப்புறம் நீங்கள் யூஎஸ்பி பவர் சப்ளை நீங்கள் பிளக்இன் பண்ணி அடுத்த வாட்டி நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ நீங்கள் வாரத்தில் ஒரு தடவையாவது இல்லை பத்து நாட்களுக்கு ஒரு தடவையாவது யூஸ் பண்ணும்போது இதில் எளிதில் ஃபால்ட்டே வராது. ஸோ நண்பர்களே, இந்த யூடியூப் கஸ்டமருக்காக அருமையான பிரைஸ் கொடுத்துருக்கோம், சூப்பர் பிரைஸ் கொடுத்துருக்கேன். ஸோ பழைய ரேட் வேற, இப்போ நம்ம குவான்டிட்டியாக மாஸ் குவான்டிட்டி அடிச்சதுனால இப்போ நம்ம தரக்கூடிய ரேட் அருமையான rate, just five sixty rupees. So அருமையான ரேட் கொடுத்துருக்கேன். இதை பார்த்து கொண்டிருக்கும் உங்களில் யாரெல்லாம் இதை வேணும்னு நினைக்கிறீங்களோ, சில பேர் இதை அவைல் பண்ணியிருக்காங்க, இன்னும் யாரெல்லாம் இதை அவைல் பண்ணிக்கலாம் அப்படின்னு நினைக்கிறீங்களோ, ரேட் வேற கொஞ்சம் ரெடியூஸ் பண்ணியிருக்கோம். ஸோ நீங்கள் இதை சூப்பராக அவைல் பண்ணிக்கலாம். அருமையான ப்ராடக்ட், the best quality, உங்களுக்கு கண்டிப்பான தேவையான ஒரு விஷயம். கீழே டிஸ்கிரிப்ஷனில் ஃபோன் நம்பர் இருக்குது, வாட்ஸ்அப் நம்பர் இருக்குது. ஃபோன்லேயே நேரிலே தொடர்பு கொண்டு வாங்கி மகிழுங்கள். ஒரு லேண்ட்லைன் கனெக்ஷன் வேறு இருக்குது. ஸோ என்னுடைய ஃபோன் நம்பர் பாருங்க, two three four three six eight seven. So நண்பர்களே, தினந்தோறும் நம்ம இரண்டு வீடியோக்கள் நம்ம போஸ்ட் பண்ணிருக்கோம். அந்த நல்ல விஷயத்தை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் ரிலேட்டிவ் எல்லாருமே ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணும்போது நீங்கள் ஆளுங்கிற ஆப்ஷன் இருக்கும்போது தினந்தோறும் போஸ்ட் பண்ணுற இரண்டு வீடியோக்கள் உங்களுடைய கவனத்தை வந்துடும். நாளை சந்திப்போம் ஒரு இனிய வீடியோடு. நன்றி, வணக்கம்.